ரஷ்ய அதிபர் putin நியூ இயர் கிஃப்டா உக்ரைனுக்கு என்ன கொடுத்திருக்காரு? Russia வினுடைய மிகப்பெரிய ஒரு விமானம் ஒன்று ஏன் அமெரிக்காவில் போய் இறங்கியிருக்கு? அதில் மிக முக்கியமான அதிகாரிகள்லாம் அமெரிக்காவில் என்ன பேச்சுவார்த்தை யாரோட நடத்துகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலு. இதெல்லாத்தையும் தாண்டி உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கியை பார்த்து அமெரிக்காவினுடைய எலான் மஸ்க் திருடன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்களோடு சேர்த்து கரீபியன் தீவுல இருந்து கிரீன்லாந்து வரைக்கும் டோட்டலாக ட்ரம்ப்பை பற்றிய விஷயங்களும் இந்த வீடியோக்குள்ளே இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH signature. எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். மகிழ்ச்சிகரமாக இந்த ஆண்டு உங்களுக்கு போகணும். வரக்கூடிய பிரச்சனைகளே வேண்டாம் அப்படின்னு ஆண்டவன்ட்ட வேண்ட முடியாது. பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான மனப்பக்குவத்தையும் தைரியத்தையும் கொடுத்து அந்த பிரச்சனைகளை வெற்றிகரமாக வாழ்வில் கடந்து அதை ஜெயிக்கிறதுக்கான ஒரு தைரியத்தையும் உத்வேகத்தையும் நமக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத இறைவன்ட்ட வேண்டிக்கலாம். இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் நம்மை நாமே நம்பி பயணப்படுவோம். இப்போது king and king maker. King வந்து அமெரிக்காவை பொறுத்தளவில் ட்ரம்ப்பு, கிங் மேக்கர் யார் அப்படின்னு கேட்டால் எலான் மஸ்க். ஏன்னா அவர் தானே வந்து பணம்லாம் கொடுத்து உதவியிருக்கார். அவர் இந்த மூன்று ஆண்டுகளாக நடந்து வரக்கூடிய இந்த உக்ரைனுக்கும் Russia வுக்கும் இடையிலான போரை நிறுத்திடணும் அப்படின்னு ட்ரம்ப் வந்து ஒரு தூது அனுப்பிச்சிருந்தார். அது நீங்களும் செய்திகளில் படிச்சிருப்பீங்க. அதில் மிக முக்கியமான வார்த்தை அப்படிங்கிறது, அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு நாங்கள் உக்ரைனை நேட்டோ நாடுகளில் சேர்க்க மாட்டோம். நேட்டோ பட்டியல் இருக்குல்ல முப்பத்தி இரண்டு நாடுகள், அதில் நாங்கள் சேர்க்க மாட்டோம். அதனால இந்த போரை நிறுத்திக்கிறதுக்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிக்கோங்க அப்படின்னு ட்ரம்ப் சைடில் இருந்து Russia வினுடைய அதிபர் putin உக்கு மெசேஜ் போச்சு. உடனே putin என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லைங்க அது முடியாது, என்னுடைய தலைமுறையை தாண்டி ஒரு தலைவன் எடுக்கக்கூடிய முடிவு எந்த அளவுக்கு தீர்க்கமாக இருக்கு பாருங்க. என்னுடைய காலம் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு ரஷ்ய அதிபர் putin உயிரோடு இருக்க போறதில்லை, அதற்கு பிறகு வரக்கூடிய தலைமுறையினருக்கும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு அவர் யோசிக்கிறார் பாருங்க. அதனால தான் அவர் இவங்க ரெண்டு பேரும் அமெரிக்காவுக்கு தான் கிங்கு, கிங் மேக்கர். அவர் ஒட்டுமொத்த உலகத்திற்குமே அவர் தான் வந்து ராஜாவாக அவர் நினைக்கிறதுனால தான் உலக நாடுகளுடைய நன்மை கருதி நேட்டோவினில் உக்ரைனை சேரவிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறார். அது Russia வுக்கு ஆபத்து அப்படிங்கிறத அவர் நல்லா உணர்ந்திருக்கார். அதன் காரணமாக ட்ரம்ப் கொடுத்துருக்கக்கூடிய அந்த சமாதான உடன்படிக்கை அமைதி தூதுவை மறுத்திருக்கார். வேற ஏதாவது ப்ரொப்போசலை கொண்டு வாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் Russia வினுடைய மிக மூத்த அதிகாரிகள் வந்து அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம். அதில் லாவ்ரோவ்லாம் இருக்காரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனால் இந்த plane வந்து பார்த்திங்கன்னா Russia வினுடைய மிக முக்கியமான அதிகாரிகள் போகக்கூடிய plane அப்படிங்கிறாங்க. ஸோ Russia வினுடைய ஏர்லைன் வந்து அமெரிக்காவில் போயிருக்கு அப்படின்னா இன்விடேஷன் வந்து டைரெக்டாக வந்து Russia வுக்கு கொடுத்துருக்காங்க. ரஷ்ய அதிபர் putin ஐ வந்து பங்கேற்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. இப்போது ஜனவரி டுவெண்ட்டி அன்னைக்கு ட்ரம்ப் பதவி ஏற்கிறார் இல்லையா, அப்போ வந்து வந்து பங்கேற்கிறதுக்கு வாங்க அப்படிங்கிற அழைப்புதல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு புறம் இருக்க, ஜெர்மனியில் போய் அமெரிக்காவினுடைய அந்த எக்யூப்மெண்ட்ஸ், நியூக்ளியர் பாம்ஸ் வந்து இறக்குறதுக்கான வேலையை அமெரிக்கா இப்போ செய்ய தொடங்கிருச்சுங்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு வேர்ல்டு வைடாக ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பேச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தினுடைய தொடக்கமே வந்து இவ்வளவு ஆபத்தானதாக இருக்குமா அப்படிங்கிற கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் ஜெர்மனியில் போய் அமெரிக்கா வந்து தன்னுடைய ஆயுதங்களை வைக்கணும் அப்படின்னா, இப்போ Russia கிட்ட ஓர்சனிக் அப்படின்னு சொல்லிட்டு அணு ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய அந்த வார்ஹெட் இருக்குது. ஸோ அவங்க அந்த ஆர்சனிக்கை வச்சு யூகேவை அட்டாக் பண்ணுறதுக்கு இருபது நிமிஷம் போதும், போலந்தை அட்டாக் பண்ணுறதுக்கு பன்னிரெண்டு நிமிடம் போதும். இதுதான் Russia கிட்ட இருக்கக்கூடிய ஆர்சனிக். அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யார்ட்டையுமே கிடையாது. இதுக்கு இன்னொரு புறம் பேரலாக இப்போ ஜெர்மனியை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்ல, ஜெர்மனியில் வச்சு தான் அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை Russia வை நோக்கி ஏவ முடியும். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பு. இப்போது ஜெர்மனியினுடைய நியூக்ளியர் வெப்பன் பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, அதில் அமெரிக்காவினுடைய டார்க் ஈகிள் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தைந்து கிலோமீட்டர் தாண்டி அட்டாக் பண்ணக்கூடியது, பிஆர்எஸ்எம் ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டக்கூடியது, அதுக்கப்புறம் டொமா ஹவுஸ்க் அப்படிங்கிற ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் போகக்கூடிய மிசைல், எஸ்எம் சிக்ஸு எஸ்எஸ்எம் அதாவது ஐநூறு கிலோமீட்டர் போகக்கூடிய மிசைல், இது எல்லாத்தையுமே கொண்டு போய் அமெரிக்கா வந்து ஜெர்மனியில் கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. ஸோ இந்த வேலை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நடக்கிறதுனால தான் ரஷ்ய அதிபர் putin வந்து தன்னுடைய நியூ இயர் வாழ்த்தில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் ரொம்ப முக்கியமானது. அதுக்கு முன்னாடி வந்து லாவ்ரோவ் அவர்கள் அந்த சமாதான தூது வந்தப்போ அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், அமெரிக்கா எடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகள்ங்கிறது we are not happy அப்படின்னு சொல்லியிருக்கார். எங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வுகள் வந்து எதுவுமே அமெரிக்கா சைட்லேருந்து இல்லை அப்படின்னு. ஸோ இன்விடேஷன்லாம் கொடுத்துருக்காங்களே, அதெல்லாம் மகிழ்ச்சி இல்லையா, இது நல்ல விஷயம் தானே அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம மோடி கவர்மெண்ட் மாதிரி வந்து அமெரிக்காவுக்கு போய் ஐயா ஐயா இன்விடேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய கூட்டம் Russia கிடையாது. இன்விடேஷன் கொடுத்தாலுமே வந்துட்டு நீ என்ன எனக்கு இன்விடேஷன் கொடுக்குறது, நான் என் வேலையை பார்க்கவே எனக்கு நேரம் சரியாக இருக்குது, ஏன்னா மக்களுக்காக நான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் ரஷ்ய அதிபர் putin வந்து உக்ரைனுடைய எழுபத்தைந்து சதவீத நிலங்களை வந்து கைப்பற்றியிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும்.
அதாவது உக்ரைனுக்குள்ள மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து kilometre, around four thousand kilometres வந்து கைப்பற்றி விட்டது Russia அப்படிங்கிற தகவல். அப்போ உக்ரைன் நாட்டை நேட்டோவில் சேர்க்கறது அப்படிங்கிறதுலாம் ஒரு புறம் இருக்கட்டும், உக்ரைனுங்கிற நாடே Russia வுக்குள்ளே சேரப்போகுது. அதுதான் இந்த இடத்துல ரொம்ப நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக புரிஞ்சுக்கணும். இந்த நான்காம் ஆண்டினுடைய தொடக்க காலகட்டத்தில் அடுத்த வர கால் நூ காலாண்டுக்குள்ளே டைரக்டாக வந்து பார்த்தீங்கன்னா Russia வுக்குள்ளே உக்ரைனை வந்து இணைச்சிக்கிறதுக்கான வேலை எல்லாத்தையும் ரஷ்ய அதிபர் putin முடிச்சிடுவார். அதனால தான் அதை ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு சில ஆச்சரியமான விஷயங்கள் என்னென்னா, ரஷ்ய அதிபர் putin வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு போகக்கூடிய அந்த கேஸ் சப்ளை இருக்குல்ல, அதை புதுப்பிக்கிறதுக்கான எந்த எண்ணமுமே இல்லை. அதிகமான அளவில் வரியை விதிச்சார். அதனால ஐரோப்பிய நாடுகள் அப்பா அந்த ஒப்பந்தமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பின்வாங்கிட்டாங்க. இதன் காரணமாக சோவியத் யூனியன் ஏற்கனவே கட்டமைச்சிருந்த அந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு போகக்கூடிய கேஸ் லைன் அப்படிங்கிறது இனிமே பயன்படுத்தப்படாமலே தான் இருக்க போகுது. அடுத்த கட்டமாக Russia வந்து சீனா இந்த பக்கம் வந்து கரீபியன் தீவுகள் பக்கம் தனது கவனத்தை செலுத்துகிறாங்க. கரீபியன் தீவுகள்னால் என்ன? இப்போ ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் இருக்குல்ல, பிரான்ஸ் வந்து கை நழுவி விட்டு சென்ற அந்த ஆப்பிரிக்க நாடுகளை இப்போ தன்வசம் பிடிச்சி இழுத்துருக்காங்க Russia. ஸோ ஆப்பிரிக்கா கண்ட்ரீஸுக்கு வந்து கேஸ் சப்ளை பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளையுமே Russia இப்போ தொடங்க போகிறாங்க. இதில் ஒரு பகுதியாக அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய செயல் அப்படிங்கிறது ஆப்பிரிக்க நாடுகளுக்கு அடுத்த கட்டமாக பைப்லைனை வந்து நிறுவுறதுக்கான வேலையை, மேனுஃபேக்சரிங் வேலையை வந்து செய்ய போகிறாங்க அப்படிங்கிற தகவல். ஆனால் கரீபிய நாட்டில் மிக முக்கியமாக இருக்கக்கூடியது இந்த ட்ரினிடாட் அண்டு டொபாக்கோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நாடுகளில் பெரிய அளவிலான கலவரங்கள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. மக்கள் வந்து பண்பற்ற மனிதர்களாக இல்லாமல் காட்டுமிராண்டித்தனமான மனிதர்கள் அப்படிங்கிறது ஆப்பிரிக்காவில் அதிகமான அளவில் இருக்கிறதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் இது உண்மைதான் போல. கும்பல் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து பேரை கொலை செய்திருக்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறதெல்லாம் அங்கே அரங்கேறிக்கிட்டு இருக்கு. இப்போ இது பத்தாவதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபது நாடுகளுக்கான தேர்தல் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிஞ்சு முடிஞ்சிருக்கு. ஆனாலும் அடுத்த கட்டமாக வந்து இந்த தீவிரவாத தொல்லை, அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் ஒவ்வொரு நாடுகள்லையுமே வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை தூண்டிவிட்டு அதில் முடிவு என்ன அப்படின்னா அமெரிக்காவுக்கு சுகமான முடிவுகளாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நிகழ்வுகளும் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. அதில் ஒன்று வந்து சவுத் கொரியா, அங்கே ஏகப்பட்ட மார்ஷியல் லா உள்ளிட்ட பிரச்சனைகள், வடகொரியா வந்து தாக்குதல் நடத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவசர நிலை பிரகடனம் பண்ணதுனால சவுத் கொரியாவினுடைய அதிபரை தூக்கி வீசப்பட்டது. அதற்கு பிறகு நிதியமைச்சர் போஸ்டிங் வந்தார், அவரையும் தூக்கி வீசினாங்க. இப்போ வந்து இடைக்கால ஒரு அதிபர் இருக்கார். இப்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிபரை கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய போராட்டமும் சவுத் ஆஃப்ரி சவுத் கொரியாவில் நடந்துகிட்டு இருக்கு. சிரியாவிலையும் இதே மாதிரி தான். சிரியாவில் புதிதாக ஈரான் சம்பந்தமான ஒரு கிளர்ச்சி குழு வந்து உள்ளுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹெச்டிஎஸ் குழுவுக்கு ஆப்போசிட்டாக இன்னொரு குழு வந்து ஈரான் சார்பாக சிரியாவுக்குள்ளே நுழைஞ்சிருக்காங்கங்கிற அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாயிருக்கு. பங்களாதேஷில் வந்து முழுவதுமாக பாகிஸ்தான் ஆர்மி உள்ளே புகுந்துருச்சு, பங்களாதேஷை முழுவதுமாக பாகிஸ்தான் கைப்பற்ற போகிறது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள். ஆனால் இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுக்குள்ளே ஆப்கானிஸ்தானுடைய வீரர்கள் நுழைஞ்சிட்டாங்க, பாகிஸ்தான் அவ்வளோதான் சதஞ்சு போட போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள். இது எல்லாமே வந்து இஸ்லாமிய நாடுகளுடைய வரிசைகளில் அப்படியே அணிவகுத்து நிற்கிது.
இதை வந்து கட்டுக்கோப்பாக வழிநடத்திட்டு போகக்கூடிய தலைவர்கள் அப்படிங்கிறவங்க இல்லை அப்படிங்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய தத்துவங்களும் ஃபெயிலியராக மாறி போய் நிற்கிது. இது சொல்கிறதுக்கு சிரமமாக இருந்தாலும் இப்போ அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் வந்து பார்க்கும்போது அதை தான் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். Russia எப்படி ட்ரோன் வேர்ல்டை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கோ, அதிகமான அளவில் ட்ரோனை வந்து உற்பத்தி செய்கிறதுக்கான தொழிற்சாலைகள் வச்சுருக்காங்களோ, அதே மாதிரி இஸ்ரேல் வந்து புதிதாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்ட்ரிஸ் வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த ஃபேக்ட்ரி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டானது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு வந்து இந்த ஏஐ ஃபேக்ட்ரிஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் கூகுளுடைய சுந்தர் பிச்சை கூட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஏஐ டெக்னாலஜி அப்படிங்கிறத பற்றிய படிப்புகளும் ஏஐ பற்றிய ஆராய்ச்சிகளும் அதிக அளவில் நடக்கும். அதன் காரணமாக வந்து புதிய இணையதளங்கள் சேவைகள் எல்லாமே வந்து வேகப்பட்டது விரிவடையும், வேலை வாய்ப்புகள் சுருங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் அந்த மிஷினை கண்ட்ரோல் பண்ணுவதற்கான அறிவார்ந்த சமூகம் வந்து வெகு விரைவில் உருவாகிட்டாங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக ஏஐ மூலியமாகவே மனிதவள ஆற்றல் அப்படிங்கிறது தேவை இருக்காது, மிஷின் மூலியமாக நிறைய விஷயங்களை சாதிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சுந்தர் பிச்சை சொன்னதையும் இந்த இடத்துல பொருத்தி பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. என்ன பிரசாத் பேசிக்கிட்டே இருக்கும்போது எங்கேயோ போயிட்டீங்க, உக்ரைன் மேட்டர் என்னாச்சு, ஏன் வந்து எலான் மஸ்க் வந்து உக்ரைனுடைய அதிபரை பார்த்து திருடன் சொன்னார் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா two point five billion dollar வந்து அமெரிக்கா சைட்லேருந்து உக்ரைனுக்கு போயிருக்கு. இது பைடனுடைய ஆட்சி காலத்தில் தான் போயிருக்கு. அதுவும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா one point five one point two இந்த பில்லியன் டாலர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுத்துருக்காங்க. இது அமெரிக்காவினுடைய ப்ரைவேட் சைடில் இருந்து போயிருக்கு. சிலது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்க காங்கிரஸ் சபையினுடைய ஒப்புதல் இல்லாமல் தொழிலதிபர்கள் மூலியமாகவும் அமெரிக்காவினுடைய கருவூலத்தில் இருந்து பணத்தை எடுக்காமல் தொழிலதிபர்களுக்கு வந்து வாய்ப்பை கொடுத்து ஜெலன்ஸ்கிக்கு வந்து போயிருக்கு பணம் அப்படிங்கிற விஷயம். ஸோ இது வந்து அமெரிக்காவினுடைய பணத்தை மறைமுகமாக ஜெலன்ஸ்கி திருடுறாரு. ஸோ வந்து அவர் திருட்டு வேலை தான் பார்க்குறாரு, ஹீஸ் அ தீஃப், திருடன் அப்படின்னு சொல்லி எலான் மஸ்க் வந்து ஜெலன்ஸ்கியை ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணியில் புகழ் புகழ்ந்திருக்கார். அவ்வளோதான், அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன பிரசாத் நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, கிரீன்லாண்டை வந்து அமெரிக்காவினுடைய அதிபர் வரக்கூடிய அதிபர் ட்ரம்ப் வந்து வாங்க போகிறாராம்ல கிரீன்லாண்டு அப்படின்னா, ஆமாம், இங்கே பனி மூடிய பிரதேசம் தான், அந்த இடத்துல மக்கள் வந்து இருபது பர்சன்டேஜ் நிலத்தில் தான் வாழ்கிறாங்க, மீதி எண்பது பர்சன்டேஜ் சும்மா தான் கிடக்கு, அதனால் கிரீன்லாண்டை வாங்கிடலாம் அப்படின்னு அமெரிக்கா ஒரு பெரிய பிளான் போட்டு வச்சுருக்காங்க. ட்ரம்ப்பே தனியாளாக இருந்து அதை வாங்குவதற்கான வாய்ப்பு கூட வந்து அவருக்கு அவ்வளோ பெரிய சொத்து இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவர் பெரிய ரொம்ப பெரிய ஜாம்பவான்னு நினச்சிக்கோங்களேன். அவர் எலெக்ஷனில் நின்று அதில் ஜெயிச்சு அதில் தான் வந்து அவர் பெரிய பணக்காரர் ஆகணும்னு இல்லை, அவங்க ஃபேமிலியே பெரிய பணக்கார ஃபேமிலி தான். ஸோ அப்படிப்பட்டவர் முன்னாடியே கிரீன்லாண்டை வாங்கணும்னு ஆசைப்பட்டார். இப்போ அதிபரானதற்கு பிறகு ஒட்டுமொத்த கிரீன்லாண்டையும் தன்வசப்படுத்தி அமெரிக்காவில் அந்த கிரீன்லாண்டில் வந்து ஏகப்பட்ட எண்ணெய் வளங்கள் இருக்குங்கிறாங்க. அதை எடுப்பதற்கான வேலையை அடுத்து ட்ரம்பினுடைய பீரியடில் செய்ய தொடங்க போகிறாங்கங்கிற தகவல் வெளியாக இருக்குது. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, சிரியாவை பொறுத்தளவில் அங்கே அதனுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து டைரக்டாக உக்ரைனுக்கு போயிருக்கிறது ரொம்ப பேசு பொருளாக மாறி இருக்கு. இது Russia வை பெரிய அளவில் கொதிப்படைய வச்சிருக்குங்கிறாங்க. ஸோ சிரியாவினுடைய ஹெச்டிஎஸ் குழு வந்து இப்போ யாருக்கு ஆதரவாக இருக்காங்கன்னா உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்காங்க. ஸோ சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு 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 ஃபாரின் மினிஸ்ட்ரி சைடில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆள் முதல் வெளிநாட்டு பயணம் எங்கே போகிறாங்கன்னா ஜெலன்ஸ்கியை பார்க்க போகிறாங்க. ஜெலன்ஸ்கியினுடைய அவங்களுடைய அதிகாரிகளை பார்க்கறதுக்கு உக்ரைன் போகிறாங்க. ஸோ இது வந்து அமெரி Russia வை வந்து கோபமடைய வைத்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் பேசு பொருளாக மாறி இருக்கு. அப்போ சிரியா யாருக்கு ஆதரவாக இப்போ இருக்குது அப்படின்னா ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவாக, அமெரிக்காவுக்கு ஆதரவாக இப்படி தான் செயல்படுறாங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னொரு புறம் அமெரிக்காவில் இந்துத்துவத்துக்கு எதிரான ஒரு வார்த்தைகள் அதிகளவில் வந்து பிரசுரிக்கப்படுகிறது அப்படிங்கிற விஷயம் தொடர்ச்சியாக அங்கே இந்த தானே தீர் அப்படின்னு சொல்லிப்படக்கூடிய ஒரு நபர், இவர் யாருன்னா மிச்சிகன் மாகாணத்தில் இருக்கக்கூடிய பைடனுடைய கட்சி ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர் இவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹெச் ஒன் பி விசா பற்றி அதுக்கு ஆதரவாக பேசியிருக்கார். ஸோ இதுக்கு சோசியல் மீடியாவில் இவருக்கு எதிரான குரல்கள் பதிவாகிட்டே இருக்குது. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா விவேக் ராமசாமி இவருக்கு ஆதரவாக சில வார்த்தைகள் வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது இப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து இந்தியாவுக்கு இன்விடேஷனே கொடுக்கல அப்படிங்கிறது தொடர்பான விவரங்களும் சங்கிகள் வந்து வேற சில மீடியாக்களை பயன்படுத்தி போஸ்ட் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ மோடி அவர்களுக்கு வந்து இன்விடேஷன் கொடுக்கப்படுமா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி ரஷ்ய அதிபர் putin வந்து இந்த உக்ரைன் போரை நிறுத்துறதுக்கு மத்தியில் அமெரிக்கா அடுத்த கட்டமாக நியூக்ளியர் திட்டத்தை ஜெர்மனியை வச்சு மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம்தான். ஸோ இந்த இடத்த நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ட்ரம்ப் விடுக்கக்கூடிய அமைதி தூதுகளை Russia ஏற்கலை அப்படின்னா ஒரு பெரிய nuclear war two thousand twenty ஃபைவ்ல காத்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் நம்ம எதிர்பார்க்கலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.